வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லையில் மாம்பழச் சங்க பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் பங்கேற்ற ஊர்வலம் நடந்தது. தென்னிந்திய திருச்சபையின் திருநெல்வேலி திருமண்டல 244வது ஸ்தோத்திர பண்டிகை மற்றும் மாம்பழச்சங்க பண்டிகை பாளையில் துவங்கியது. பாளை மிலிட்டரி லைன் தேவாலயத்தில் அருள் தொண்டர்களின் தியாக நினைவு ஸ்தோத்திர ஆராதனை நடந்தது. திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் தலைமை வகித்தார். இலங்கை குருநாகலை திருமண்டல பேராயர் நிஷாந்த பெர்னாண்டோ தேவ செய்தி அளித்தார். Arthur Sadananda, Christopher Jayaraj, convener TJ Jebaraj, TK Stephen, James Franklin உட்பட பலர் கலந்து கொண்டனர். மிலிட்டரி லைன் தேவாலயத்தில் உள்ள முன்னாள் பேராயர்கள் சார்ஜன், மேரி சார்ஜன் உள்ளிட்டோரின் கல்லறைகளில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. தென்னிந்திய திருச்சபை கல்வி நிறுவனங்கள், பல்வேறு அமைப்புகளின் உறுப்பினர்கள் மிலிட்டரி லைன் தேவாலயத்திலிருந்து நூற்றாண்டு மண்டபம் வரை ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தின் முடிவில் கொடியேற்றமும் மத்திய சபை மன்றம் சார்பில் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது.
கொடி வெற்றியின் கொடி, இந்த கொடி மீட்பின் கொடி. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது சிலுவை கொடி. எனவே நம்முடைய பண்டிகையின் மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இந்த கொடியை ஏற்றி வைப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தவரே, எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவரே, இந்த நாளிலும் மாபெரும் வெற்றியின் அடையாளமாக இந்த சிலுவை கொடியை நாங்கள் ஏற்றுகிறோம். இந்த பண்டிகை நாளின் மகிழ்ச்சிக்கு அடையாளமாக இந்த கொடியை நாங்கள் ஏற்றுகிறோம். சமாதானத்தின் அடையாளமாக.
கொடிப்பாடல்.
சிலுவை கொடியின் நிழலில் சீராய் வளர்ந்தே பெருகுவோம். சிலுவை நாதரின் மொழியில் சேர்ந்தே தூய்மையில் வளருவோம். சிலுவை வழங்கிடும் அமைதி சேவையில் மலர்ந்திட முயலுவோம். சிலுவை வீரராய் எழும்பி பெருகுவோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.